அது ஒரு மாதிரி Billy Sunday ஒருத்தர் இருந்தார், ஒரு பிரசங்கியார், ரொம்ப பாப்புலரான பிரசங்கியார், ரொம்ப சுவாரஸ்யமா பேசுவாராம். ஒரு முறை ஒரு அம்மா அந்த அவர்கிட்ட வந்தாங்களாம், ஒரு பிரசங்கம் முடியும். அவர் அன்னைக்கு கோபத்தை கைவாழ் கையாள்வது எப்படின்னு அவர் பிரசங்கம் ப- பண்ணாராம். அப்போ ஒரு அம்மா வந்து சொல்லிச்சான், பாஸ்டர் நான் வந்து நீங்க பேசின பிரசங்கம் எனக்கு தான், எனக்கு ரொம்ப கோவம், அடக்க முடியாத கோவம் எனக்கு. ஆனா நான் எப்படின்னா கோவம் வந்தா பேசிடுவேன், மனசுல வச்சுக்க மாட்டேன், பேசிடுவேன், அதுக்கப்புறமா அடுத்த நிமிஷம் மறந்துடுவான் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அந்த பாஸ்டர் சொன்னாராம், ரொம்ப நல்லா இருக்குமா நீ சொல்றது, இது எப்படி இருக்குன்னு சொன்னா, ஒருத்தன் ஒருத்தன் எனக்கு பிடிக்கல, கன் எடுத்தனா ஒரே போடுதான், சுட்டான் பாருங்க, கண்ணை கீழே வச்சுட்டேன், அவ்வளவுதான், இனிமேல்லாம் எதுவும் தப்பு பண்ண மாட்டேன், அவ்வளவுதான், என் கோபம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமான்னாராம். நீ நிறைய பேர் இந்த மாதிரி தான் மனசுல வச்சத கட்டுப்பாடே இல்லாம வாயில இஷ்டத்துக்கு உதிர்த்துறது, எல்லாரையும் காயப்படுத்திடுறது, அப்புறமால இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு சுத்தி வர்றது அதே இடத்துல. இதுக்கெல்லாம் கோச்சுக்கிட்டா எப்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ பேசுறதெல்லாம் கோச்சிக்கிற மாதிரி தான் பேசின, எல்லாத்தையும் பேசிவிட்டு இதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டா எப்படி? அப்படிலாம் வாழவே முடியாது. இவருடைய பிலாசபி, பெரிய சாக்ரட்டிஸ் இவரு. இப்படிலாம் நினைச்சா வாழவே முடியாது. உன் வாயை மாத்தினா எல்லாருமே வாழ முடியும். நம்ம வாயில வந்து அந்த வார்த்தைகள் பாருங்க, அந்த டாமினேட்டிங் வேர்ட்ஸ், ஹர்ட்டிங் வேர்ட்ஸ், அதை நம்ம விட்டு போகணும். கொஞ்சம் ஒரு முயற்சி எடுத்து பாருங்களேன். ஒரு காரியத்தை கடும் கோபத்தோடையும் வீரியத்தோடையும் காயப்படுத்துற மாதிரி சொல்றதுக்கு பதிலா ஏன் அந்த வார்த்தைகள்ல ப்ளீஸ், கைண்ட்லி, can you பொலைட்டா பேசி பாருங்களேன். See, the whole scenario will change. People can understand you better. இல்ல, கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். இன்ஸ்டெட் ஆஃப் கமாண்டிங் சம்திங், ஒரு காரியத்தை செய்யணும் கட்டளை கொடுறதுக்கு பதிலா சஜஷன்ஸ், ரிக்வெஸ்ட், பொலைட்னஸ், அதை நம்ம வெளிப்படுத்துவோமானா, நம்முடைய பேச்சை கொஞ்சம் நம்ம மிருதுவாக்குவோமானா, உக்கிர கோபத்தை கூட அதை என்ன பண்ணிரும், தணிச்சிரும்.